சொல்லட்டுமா?
ஆ
அட ஏறி நல்ல ஏறி, அட ஏறி உள்ள நீ வாட.
ஆமா ஆமா ஆமா.
அட ஏத்தா எரிக்க கொஞ்சம் தண்ணி கொண்டு வாடா.
ஆ இல்ல தண்ணினா இங்கேயா வரும்?
டேய் அறிவு மூதேவி, ஐயா அப்படி கிடையாது.
ஆ இங்க வந்து முட்டி போட்டுக்கிற. ஓ எப்படி?
இது என்ன மாசம்?
என்ன மாசம்?
வைகாசி மாசம்.
ஆமா,
காயிற வெயில்ல பயிர்களெல்லாம் வாடி போயிருக்கு.
எங்கம்மா வாடி போய்க்குது? பேஞ்சுதான் இருக்குது.
அது எங்க நாலு சோறு போடுதுடா.
நாலு தூரம்.
அதனால ஏரி நிறைய தண்ணி இருக்கு, நீ ஏரிக்குள்ள வந்தேன்னா ஏத்த இருக்க வாட்டமா இருக்கும், அதுக்காக கூப்பிட்டேன்டா.
ஆ ஆ ஆ ஓஹோ, அப்படியா?
புரியுதா? தப்பா நினைச்சுக்கிட்டு அட ஏரி நல்ல ஏரி
புரியுதுமா. சரி.
ஏய், அடி சாலையில கடந்து வாடி, சந்தைப்பேட்டை உள்ள வாடி.
அருவி
ஆமா ஆமா ஆமா. ஓர நல்லா ஓர இது ஓடி போன சேலம் ஜில்லா.
நீயா?
அடி சாலை நல்லா கடந்து வாடி.
அருவி, டேய் இவன் எப்படி தெரியுமா?
அவரு ஓ எப்படி சொல்லு.
சொல்லட்டுமா? அட வாழ நல்ல வாழ எட வாத்தல் வாழ நீ வாடா.
ஆமா ஆமா ஆமா.
அருவி, அட வாழ நல்ல வாழ எட வாத்தல் வாழ நீ வாடா.
பரவாயில்ல, சொம்பு நிறைய அந்த தண்ணியில் யாராவது வந்து சொம்புனா பத்து நிமிஷம்
அருவி, அட உன் வாழ அறுத்து வச்சு மந்த வழி ஏறி போடா.
ஆ எனக்கு எனக்கு நான் வாழை முளைச்சிக்குதே வந்த வை வாழை சுருக்கின்னு போறான்ற.
என்னடா டேய், அட அறிவு கட்ட மூதாவி, நான் அதை சொல்லடா.
ஏய் என்னம்மா எப்படி?
இங்க சிறப்பான திருவிழா நடக்குது அல்லவா?
ஆமா
அந்த திருவிழாக்கு வாழை தோரணங்கள் கட்டி இருப்பாங்க.
ஆமா,
அந்த வாழை மரத்தில் இருக்கிற வாழை தலையை தான் வெட்ட சொன்னேன்.
அப்படி சொன்னியா?
வாழை வெட்ட சொல்ல நான்
பால
நீங்க வெட்டத்தான் ரெடி ஆகுறீங்களே உங்க கப்பல.
வாழையே காணும் நான்ப்பா. ஆனா வாழை நிலைய வாழை நீ வாசல் வந்து போட்டு.
ஏய், பொட்டு மேல பொட்டு வச்சு ரவுண்டு பொட்டு மேல வச்சு. ஆமா ஆமா ஆமா. பொட்டு வச்சாலுமே மாமா உன்னை ஏற எடுத்து பார்க்க மாட்டேன். அது பொட்டு மேல.
அருவி, எப்படி தெரியுமா? ஏய் அட தாழ நல்ல தாழ தாழ தந்த பேச்ச உள்ள வாடா.
ஓ எப்படி? ஆனா நான் உள்ள வந்தேன்.
ஆமா ஆமா ஆமா. டேய்
ஏய் அட பாவி, எப்ப எப்ப
உள்ள வரானா? என்ன
எவ்வளோ நான்
காத்துக்கிறியா?
இல்ல, நீதான் உள்ள வாடா, அதான் உள்ள வரேன்.
டேய் இங்க இருக்கிறவங்க படுங்கடா. நீங்க ஏன்டா ஏந்துக்கிறீங்க?
டேய்
என்ன
அவர் கேமரா பிடிக்கிறாரு,
வரக்கூடாது.
அப்ப எப்படி வர்றான்?
அப்படி வந்தீங்கன்னா
ஆ
அவரை தள்ளி விட்டுருப்பாரு.
உன்னை தூக்கி போட்டுருந்தா பாவி.
பின்னாடி இது சேர்ந்து
என்ன பண்றது?
ஆமா அருவி, அட தாழ நல்ல
இருக்குது.
பாய் எயிட்
தாழ நல்ல அந்த பெட்டை
டிஃபன் பாக்ஸ்.
ஆமா ஆமா ஆமா.
ஏய், அந்த தாண்டலான படுத்துக்கல தந்த உள்ள நல்ல ஏறி வாடா தாள நல்ல
டேய், அவன் பின்னாடி வாங்கிக்கிறான்டா.
ஏய், சட்டை மேல சட்டை போட்டு ரவுண்டு சட்டை மேல போட்டு சட்டை போட்டாலுமே மாமா உன்னை ஏற அடித்து பார்க்க மாட்டேன். சட்டை மேல.
அறிவி
ஆ
நான் அங்க போய் பின்னாடி போய் விசில் பாரு.
என்னம்மா கூப்பிட்ட?
டேய்
அம்மா ஆ
துட்ட மாட்டேங்கிறாரு
அறிவி, என் பையா இங்க பாருடா,
ஆ
பெருமாளா.
இது போதுமாடா?
அம்மா நீ ஆட்டினதே போகணும், ஆடுனதே போதுமா?
அதோ தாடி தாடி
அம்மா இன்னும் சிறப்பா தூக்கி காமியா.
என்னடா? அப்படியா?
இது என்ன லவட நாட்டியம்?
டேய், என்ன நாட்டியம்?
ஓ, இது என்ன லவட நாட்டியம்?
அட பாவி, அப்படியா?
இது அல்லவா நாட்டியம்? உங்க காமிக்கிற பாரு ஆட்டியம், அதை தூக்கி காமி.
ஆஹா.
சாமி.